ஓம் கிரியா பாபாஜி நாம ஓம். ஆன்மீக விழிப்புணர்வு என்பது என்ன என்றால், ஆன்மீக விழிப்புணர்வு என்பது உங்கள் உண்மையான சொரூபத்தை, அதாவது நான் யார் என்பதை அறிதலாகும். இது ஒரு உள்ளார்ந்த அனுபவம். உங்கள் வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வுகள் மற்றும் உங்கள் மனநிலை மாற்றமடைகின்றன. இது ஒரு வழிகாட்டும் ஒளியாக இருந்து உங்கள் வாழ்க்கையின் உண்மையான பொருளை புரிந்து கொள்ள உதவும். ஆன்மீக விழிப்புணர்வு வந்தவுடன் உங்கள் மனதில் அமைதி, சமநிலை, உணர்வு பூர்வமான தெளிவு ஆகியவை பிறக்கும். நீங்கள் உங்கள் உண்மையான ஆன்மீக ஆற்றலை உணரத் தொடங்குவீர்கள். ஆன்மீக விழிப்புணர்வு எப்போது நிகழும் என்றால், அதாவது ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை அனுபவிக்க தொடங்கும் போது பல ஆழமான கேள்விகள் எழும்பலாம். நான் யார்? என்னுடைய வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? இந்த உலகம் உண்மையாக இருக்கிறதா? இறை உண்மைதானா? என் ஆன்மா எதற்காக இந்த உலகத்தில் வந்துள்ளது? இவற்றை பற்றிய சிந்தனை உங்களை ஆழமான ஆன்மீக உணர்விற்கு அழைத்துச் செல்லும். வாழ்க்கையின் பொருள் பணம், புகழ், பதவி போன்றவற்றில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளத் தொடங்குவீர்கள். முன்பு உங்களுக்கு முக்கியமாக இருந்த விஷயங்கள் இப்போது முக்கியமில்லாததாக தோன்றலாம். பணம், செல்வம், புகழ் போன்றவை வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க முடியாது. மனிதர்களின் செயல்கள் மற்றும் உலக நிகழ்வுகளை ஒரு வேறு பார்வையில் பார்க்கத் தொடங்குவீர்கள். உங்கள் உள்ளார்ந்த அமைதியை தேடத் தொடங்குவீர்கள். பிறரின் துக்கங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்காக நல்லது செய்வதற்கு உங்களை அர்ப்பணிக்கத் தொடங்குவீர்கள். ஆன்மீக விழிப்புணர்வு வந்த பிறகு என்ன மாற்றங்கள் நடக்கும் என்றால், அதாவது உங்கள் மனதில் அமைதி ஏற்படும். வாழ்க்கையில் எந்தவிதமான சிக்கலான தருணங்களும் இருந்தாலும் நீங்கள் அதை சமாளிக்க முடியும். உங்கள் மனதில் பயம், கோபம், வருத்தம் குறையும். நீங்கள் மற்றவர்களை வெறுக்காமல் அனைவரையும் அன்பாக பார்க்கத் தொடங்குவீர்கள். உங்கள் எண்ணம் மாறும். உலகத்தை குறித்து உங்கள் பார்வை நேர்மறையாக மாறும். தியானம், யோகம், பக்தி, கர்ம யோகா போன்றவற்றில் ஆர்வம் கொள்ளத் தொடங்குவீர்கள். இயற்கையை அதிகமாக ரசிக்கவும் அதன் சக்தியை உணரவும் தொடங்குவீர்கள். பிறர் செய்யும் தவறுகளை எளிதாக மன்னிக்க முடியும். உங்கள் உண்மையான ஆற்றல் புரிய ஆரம்பிக்கும். உங்கள் உண்மையான சக்தி உங்கள் உள்ளே இருப்பதை உணர்வீர்கள். நீங்கள் ஒரு புதிய மனிதராக மாறலாம். உங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் விளங்கும். மனதளவில் நீங்கள் மேலும் தெளிவடைவீர்கள். ஆன்மீக விழிப்புணர்வு அடைய உதவும் முறைகள் என்னவென்றால், தியானம். தினமும் பத்து முதல் இருபது நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்யுங்கள். நேர்மறை எண்ணங்கள். மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை விட்டுவிட்டு நல்ல விஷயங்களை மட்டும் நினையுங்கள். பிறருக்கு உதவுங்கள். மற்றவர்களுக்கு உதவுவது, பாசமாக இருப்பது ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். கேள்விகள் கேளுங்கள். உங்கள் வாழ்க்கை பற்றிய ஆழமான கேள்விகளை உங்களுக்குள் கேளுங்கள். பிரார்த்தனை செய்யுங்கள். இறை நம்பிக்கையுடன் உங்கள் ஆன்மாவிற்கு உண்மையான வழிகாட்டலை வேண்டுங்கள். இயற்கையை ரசிக்கவும். கடல், மலைகள், மரங்கள், நட்சத்திரங்கள் போன்றவற்றை கவனித்து அவற்றின் அமைதியிலிருந்து ஞானம் பெறுங்கள். சமயம் மற்றும் ஆன்மீக நூல்களை படியுங்கள். வேதங்கள், உபனிஷதங்கள், பகவத்கீதை, திருக்குறள் போன்ற நூல்களை படித்து அதிலிருந்து ஆழமான ஞானத்தை பெறுங்கள். நல்ல நண்பர்களுடன் இருங்கள். நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளும் சூழலில் இருங்கள். பயிற்சி செய்யுங்கள். உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளும் பழக்கங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆன்மீக விழிப்புணர்வு அடைந்த பிறகு என்னாகும் என்றால், உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறும். எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள் அமைதி நிலவும். பயம், கோபம், வருத்தம் குறையும். எல்லாவற்றிலும் இறைவனின் ஆற்றலை உணர்வீர்கள். உங்கள் உள்ளார்ந்த ஆனந்தத்தை உணர முடியும். உலகத்தை முழுமையாக ஒரு பரப்பாக பார்க்கலாம். எல்லோரும் ஒன்றே என்று உணரலாம். ஆன்மீக விழிப்புணர்வு அடைந்தவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்றால், அவர்கள் சாதுவாக எதையும் பெரிதாக எண்ணாமல் வாழ்வார்கள். அவர்கள் மற்றவர்களை மகிழ்விக்க முக்கியம் கொள்வார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவதிலேயே மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்கள் வாழ்க்கையை தியானம் மற்றும் அமைதியாக பார்ப்பார்கள். அவர்கள் உண்மையான அன்பின் உணர்வை பெற்றிருப்பார்கள். இந்த ஆன்மீக விழிப்புணர்வு உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றியது என்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.